தயாரிப்பாளர் தனஞ்சயன் இவர் ஆரம்பத்தில் வந்து மோசர் பியர் நிறுவனத்தில் இருந்தார். அந்த படங்கள் பார்த்தீங்கன்னா சில படங்கள் ஹிட் ஆச்சு, சில படங்கள் தோல்வி அடைஞ்சது. அதுக்கப்புறம் அவங்க படம் தயாரிக்கிறதை நிறுத்திட்டாங்க. இப்போ எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து யூடிவிக்கு வந்தார். யூடிவி வந்து எவ்வளோ தமிழ் படங்களை தயாரித்தாங்க. அதெல்லாம் நிறைய படங்கள் வெற்றி அடைஞ்சது. கடைசியாக பல படங்கள் தோல்வி அடைஞ்சது. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா நொந்து நூலாகி படங்கள் தயாரிக்கிறதே நிறுத்திக்கிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்ம தனஞ்சயர்கள் பார்த்தீங்கன்னா வந்தது ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம், நம்ம ஞானவேல் ராஜாவோட நிறுவனம். அந்த நிறுவனத்தில் தான் தங்கலான் மற்றும் kanguva இந்த ரெண்டு படங்களும் நம்ம தனஞ்சயன் அவர்களின் மேற்பார்வையில் தான் வந்து ஸ்டுடியோ அடைஞ்சு. ஸோ ரெண்டு படங்களுக்குமான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகம். தங்கலான் படம் சுமாரான ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்குது. பட் kanguva படம் மிகப்பெரிய தோல்வி படமாயிடுச்சு. இந்த நேரத்தில் தான் நான் வந்து ஸ்டுடியோ நிறுவனத்துட்டு விலகிறேன் அப்படின்னு நம்ம தனஞ்சய் அவர்கள் வந்து அந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் சொல்லியிருந்தார். அவர் உண்மையாலுமே ஸ்டுடியோவிலிருந்து விலகிட்டாரா இல்லையா அப்படிங்கிறது இப்போ ஒரு சஸ்பென்ஸாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம தனஞ்சய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் வந்து மோட்டார் பைக்கில் இருக்கிற அந்த ஃபோட்டோஸை போட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவதுங்க நான் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நான் பைக்கை தொடுறேன், என்னுடைய பைக் சவாரி தான் இனிமேல் எனக்கு துணை. நான் எங்கே போனாலும் சரி, வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போனாலும் சரி, இல்லை பக்கத்தில் இருக்கிற எந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு போனாலும் சரி, நான் பைக்கில் மட்டுமே வருவேன். அதனால் வந்து நான் சேஃப்டிக்காக ஹெல்மெட் போட்டுக்கிறேன். அதனால் நீங்களும் வந்து ஹெல்மெட் போடுங்க, ரொம்ப சேஃபாக டிரைவ் பண்ணுங்கள் my friends அப்படின்னு அவர் போட்டிருக்காரு. ஸோ நிச்சயமாக வந்து இந்த பைக் சவாரி எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், அது முப்பது வருஷமாக கார்லேயே சுற்றி இருந்தவர், இப்போ திடீர்னு ஏன் பைக்குக்கு மாறணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே எழுதுது. உடனே நம்ம நெட்டிசன்கள் கமெண்ட் இருப்பாங்களா, அடுத்ததாக அவங்க போட்டதா ட்விஸ்ட்டு. அதாவது kanguva படம் தோல்வி அடைஞ்சதால் அந்த லாஸுக்காக காருக்கு பதிலாக இப்போ பைக்கு வந்து வந்துட்டீங்களே, பைக்குக்கு இறங்கிட்டீங்களே கார்லேருந்து, உங்களோட நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனாலும் தனஞ்சயன் அதை பற்றி கவலைப்படாமல் அந்த ட்ரோலை ஹ ஹா அப்படின்னு சொல்லி என்ஜாய் தான் பண்ணுறாரு. ஸோ இதிலிருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.